கட்டார் நினைவு குழு வீரர்கள் தங்களுடைய சிறப்பரிசு பெற்றுக்கோங்க வாங்கனே. ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
குட்டி ஜான்சி ராணி நாச்சியார் சஸ்மிகா நாச்சியார் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூடுபட்டி ஊமை மந்தையன் துணையோடு கூடுபட்டி கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
காளையார்கோவில் பழனி நினைவாக சரணகாளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அப்பு அப்பு பாலாப்பு தம்பி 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 பேசுங்க தம்பி. அப்பு இங்க வாங்க அப்பு. அப்பு
அண்ணே ஆறுமுக அண்ணே தலப்பா கட்டிருக்க ரெண்டு
தலப்பா கட்டு இங்க வாங்க அப்பு. அப்பு
அண்ணே உள்ள பனியன் போட்டு விளையாடுறீங்களா கருப்பணியனு கொஞ்சம் வாங்க அண்ணே, ஸ்டேஜுக்கு வாங்க. ஆறுமுகம் அண்ணே கொஞ்சம் வாங்க, ஸ்டேஜுக்கு வாங்க.
திருப்புவனம்புதூர் நந்தகாளி சேர்வ அப்பு.
ஹலோ,
அண்ணே நீங்க விளையாடுங்கண்ணே, உங்க பேசிட்டு வந்துருவாங்கண்ணே, நீங்க விளையாடுங்க.
நீங்க ஆடுங்க, மிச்ச ஆளுங்க ஆடுங்க, மற்ற ஆளுங்க ஆடுங்க, இவங்க மட்டும் பேசட்டும். சீட்டடிகள் கைத்தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம மூக்காம மல்லி தந்திட
எங்களது அழைப்புகளை ஏற்று வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில தலைவர் அருமையப்பா அந்தோணி முத்து அவர்களையும், மதுரை மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாவட்ட பொறுப்பாளர் திரு அருண் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். அப்ப பேசிக்கிடுவா, பேசாம இருங்க. அப்ப அவங்க பேசிக்கிடுவாங்க, நீங்க பேசாம இருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். செல்வகுமார்
செல்வகுமார், ஆறுமுகம், ரகு 3 பேரும் தனது ஹோம் டீமான சொர்ணகாளீஸ்வரர் அணியில் விளையாடுவார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இனிமே சொர்ணகாளீஸ்வரன் குழு வீரர்களால் ஆடுவார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இனிமேல் இந்த அணியில் மட்டும்தான் ஆடுவார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு எங்கள் அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில தலைவர் அருமையப்பா அந்தோணி முத்தவர்களுக்கு மதுரை மாவட்டம் ஒத்தவீடு அருண் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற திமுக இளைஞரணி பொறுப்பாளர் வைர பிரகாஷ் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுடன் இணைந்து சுரேஷ் அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ரூபன
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற திமுக இளைஞரணி பொறுப்பாளர் வைர பிரகாஷ் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற
அவர்களுடன் இணைந்து சுரேஷ் அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அறந்தாங்கி வசீகரா PMK Vaseegara நண்பர்களை பாராட்டி விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். PMK Aranthai Vaseegara நண்பர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தேவகோட்டை வடக்கு ஒன்றிய வர்த்தக அணி துணைத் தலைவர் உறுதிக்கோட்டை காமராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமாயன பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார்கோவில் விநாயக மற்றும் தமிழரசன் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழக்கறிகின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
ஐயா வந்த வீரமா. அண்ணே பாலானே.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒயின் சரவணன் சார்பாக நடவோடை வீர தமிழர் அண்ணாதுரை அவரது 108 காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி சவுட்டு ஐயனார் குழு வீரர்கள்.
சந்தி வீரன் குழு, சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா 9 வீரர்களா?
மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு கீழ வளையன்பட்டி கரண் அவர்கள் காளையார்கோவில் மண்ணின் மைந்தர் நவீன் அவர்கள் சார்பாகவும் கீழ வளையம்பட்டி கரண் அவர்கள் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு ஒரு காலையா
9 கல்லூரி மாணவர்களாயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்று நமதாட்ட
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா.
மூத்தோர் முன்னிற்க,
இளையோர் கை கோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு,
அந்த மாணவர்களை இரவு பகல் பாராமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய
அத்துணை தாய்மார்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய பொதுமக்கள் அனைவருக்கும்
இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி லாஸ்ட் பார்ட் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார்ட் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
கர்ணன் நவீன் அவர்கள் சார்பாக காளையார்கோவில் மண்ணின் மைந்தர்கள் கர்ணன் நவீன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக காளையார்கோவில் திருநகர் நினைவில் பிரவீன் நினைவில் சார்பாக ஜெயம் இளைஞர் மன்றம் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூதகுடி நவநீதன் சார்பாக ஈரோடு மாவட்டம் அந்தியூர் DMK மாவட்ட பிரதிநிதி சி முத்துநாதன் இணைந்து இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக மீனால் ஆடியோஸ் உரிமையாளர் சார்பாக 101 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பூதகுடி நவநீதன் சார்பாக ஈரோடு மாவட்டம் அந்தியூர் DMK மாவட்ட பிரதிநிதி சி முத்துநாதன் இணைந்து இந்த மாட்டிற்கு ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஓயின் சரவணன் சார்பாக நடோடை வீர தமிழன் அண்ணாதுரை அவரது 108 காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு சண்டி வீரன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சண்டி வீரன் குழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா, வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார்கோவில் IOB Bala brothers சார்பாக, ஒயின் சரவணன் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்,
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களை மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையா மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட்டமா. சந்தி வீரன், சந்தி வீரன் குழு தலைவர் வந்துட்டு போங்க போ.
அண்ணே,
சந்தி வீரன் அணி தலைவர் வந்து போங்க போ. சந்தி வீரன் அணி தலைவர் வந்துட்டு போங்க போ, வந்துட்டு போங்க போ, வந்துட்டு போங்க போ.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒயின் சரவணன் சார்பாக நெடோடை வீரத்தமிழ் அண்ணாதுரை 108 காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி PMK Vaseegara நண்பர்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா.
ஏய் இவர் தூங்குங்க. அப்ப அப்ப எல்லாரும் போகாதீங்க, எல்லாரும் போகாதீங்க, மாடு வந்துடும், மாடு வந்துடும், எல்லாரும் போகாதீங்க.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் பார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. அண்ணா மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றிலே
கூட்டம் போடாதீங்க,
சிவகங்கை மாவட்டம்.
கூட்டம் போடாதீங்க, கூட்டம் போடாதீங்க, கூட்டம் போடாதீங்க.